விநாயகர் சதுர்த்தியையொட்டி ஓசூரில் அய்யனார் உருவத்தில் வடிவமைக்கப்பட்ட பிரம்மாண்ட பிள்ளையார் சிலையை ஏராளமானோர் பக்தர்கள் தரிசனம் செய்தனர். ஓசூரில் ஜேசிசி பிரதர்ஸ் சார்பில் ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு ஜேசிசி பிரதர்ஸ் சார்பில் ஐம்பதாவது விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டது. முன்னதாக ஜனப்பு தெருவில் சென்னையைச் சேர்ந்த திரைப்பட செட் அமைக்கும் கலைஞர்களை கொண்டு அய்யனார் கோயில் போன்றே பிரம்மாண்டமாக செட் அமைக்கும் பணி இரவு பகலாக நடைபெற்றது. பின்னர் பல்வேறு தரப்பின் குலதெய்வமான அய்யனார் வடிவில் விநாயகரை வடிவமைத்து பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதனையடுத்து சிறப்பு பூஜை மற்றும் தீபாராதனைகளும் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஓசூரில் தங்கியுள்ள தென் மாவட்டத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் மற்றும் வணிகர்கள் அய்யனார் வடிவிலான விநாயகரை வழிபட்டுச் சென்றனர். இதனையடுத்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
இந்த அய்யனார் செட்டு இந்த சென்னை திரையுலகத்திலேருந்து அழைச்சிட்டு வந்துட்டு கிட்டத்தட்ட பதினஞ்சு நாட்களாக இரவும் பகலாக செட் அமைச்சிருக்கோம். இதை எதுக்காக அமைச்சிருக்கோம்னா, இது வந்து தொ தொழில் நகரமாக இருக்குது. திருநெல்வேலி, மதுரை சைடெல்லாம் போய் பார்த்தோம்னா கிராமத்தில் எல்லாமே குலதெய்வமாக வழிபட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்கே அந்த தொழில் செய்ய வந்திருக்க மக்கள் எல்லாமே இங்கே வந்துட்டு கா கண்டு மகிழ வேண்டும் என்பதற்காக இந்த ஷெட் அமைச்சிட்டு மிக சிறப்பான முறையில் இந்த விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடி வருகிறோம்.